வணக்கம் kanni Rasi நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானை வந்து பார்ப்போங்க. குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிகளில் பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்குது. அப்போ குரு பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலே எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வந்து நம்மளால் ஈஸியாக கடந்து போக முடியும். அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து சிரமமாக இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த சிரமங்கள்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. நம்ம நினச்ச மாதிரி எல்லா விஷயமுமே நடக்கும். அதை குரு தான் செய்வார். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகிற மாதிரியெல்லாம் யோகங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம், வெளிநாட்டில் படிக்க போகலாம், விசா கிடைக்கும், பிஆர் கிடைக்கும். உங்களுடைய தந்தைக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கிற வில்லங்கங்கள் வந்து தீரும். ஆக குருனால நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் ராகு பகவான் வந்து நன்மையை செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து உங்களுக்கு ஏழாவது ராசியில் தானே இருக்குது. அதனால இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துடும். சிலருக்கெல்லாம் அந்த கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு வரும், ஆனால் கம்மியாக இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சண்டை சத்தம் வந்து அதிகமாயிரும். ஒரு சிலருக்கு பிரிவினைகளை கூட ஏற்படுத்தி விட்டுரும். கணவன் மனைவி உறவே வேணாம், நம்ம பிரிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் உருவாக்குறதுல அந்த மாதிரி கூட வந்துடும். ஒரு சிலருக்கு தகாத உறவுகளை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். தகாத உறவுகளை ஏற்படுத்தி விட்டு அதனால கூட குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து வந்துடும். அதனால் அந்த கணவன் மனைவி உறவுங்கிறது சில கன்னிராசிக்காரவங்களுக்கு மட்டும் பிரச்சனையாக வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது தான். ஒரு சிலருக்கு உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது கொஞ்சம் நோய் நொடி தாக்கம் கூட இருக்கும். அப்போ உங்களுடைய கணவன் மனைவிக்கு ஏதாவது நோய் நொடி தாக்கம் இருந்தால் அந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவுங்கிறது வந்து வராது. ரெண்டில் ஒன்று தான், ஏதாவது ஒன்று வரும். சனியை பொறுத்தளவுக்கு ஆறாவது ராசியில தான் இருக்கார். அவர் நோய், கடன், பகை இதை தான் உருவாக்கி விடுவார். நோயினா உங்களுக்கே சமீபத்தில் ஏதாவது நோய் நொடி வந்துருந்துருக்கும், அல்லது நோய் நொடி வர்ற மாதிரி இருக்கும், அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது நோய் நொடிகள் இருக்கும். சிலருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனை இருக்காது, ஆனால் கடன் பிரச்சனை வந்து தலை விரிச்சு ஆடும் பார்த்துக்குங்க. சொல்லவே முடியாது, எப்படா கடன் அடைக்க போகிறோம், எப்படா நம்ம முன்னேற போகிறோங்கிற ஒரு பயத்தை கூட கொடுத்துரும். ஒரு சிலருக்கு யாரு கூடயாவது அந்த வம்பு வழக்குகள் வர மாதிரியான சூழ்நிலைகள் வந்து கொடுத்துரும். அதே மாதிரி சனி பகவான் வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதி, குழந்தைக்குடைய கிரகம், பிள்ளைங்களுக்குடைய கிரகம். அப்போ பிள்ளைங்கள் வந்து நினச்ச காரியங்களை டக்குன்னு செய்ய முடியாது. அதனால பிள்ளைகளை பற்றி ஏதாவது ஒரு கவலைகள் வந்து இருக்கலாம். ஒரு சிலரெல்லாம் பிள்ளைகளை பிரிஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளோட கருத்து வேறுபாடுகள் கூட வந்திருக்கும்.
சூரியனை பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி தான், அவர் நீச்சமாக தான் இருக்கார். பன்னிரெண்டாம் அதிபதி நீச்சமானால் இந்த மாதம் வந்து நிறைய செலவுகள் வரும். அது ஐப்பசி பத்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும் நிறைய செலவுகள் இருக்கும். புதனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்கார். புதன் வந்து தனஸ்தானத்தில் இருக்கனால ஏதாவது ஒரு வகையில் பணவரவை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குங்க. அதனால் பொருளாதாரத்தில் சிரமங்கள் சிக்கல்கள் வந்து வராது. அப்படி வர்ற மாதிரி இருந்தாலும் ரொம்ப வராது, கம்மியாக தான் இருக்கும். அப்போ பொருளாதாரத்தில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்போ வேலையிலையும் முன்னேற்றம் இருக்கும், தொழிலையும் முன்னேற்றம் இருக்கும். சூரியன் இரண்டாவது ராசியில் இருக்கனால ஒரு சிலருக்கு கண்ணில் பிரச்சனை வரலாம். ஏதாவது ஒரு தொந்தரவு கண்ணில் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இப்போ இருக்குங்க. சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு நல்லா தான் இருக்கார். அவர் தான் தனாதிபதி. அவர் நல்லா இருந்தாலே நினச்ச இடத்துல இருந்து நினச்ச தொகை கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. செவ்வாயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அஷ்டமாதிபதி அவர் தான், மூணாம் அதிபதியும் அவர் தான். அவர் ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி கடகராசிக்கு வந்துடுவார், நீச்சமாயிடுவார். பொதுவாக எட்டாம் அதிபதி நீச்சமாகக்கூடாது. எட்டாம் அதிபதி நீச்சமானால் ஒரு சிலருக்கு அந்த ஹெல்த்து பிரச்சனை வரலாம், உடல்நிலை வந்து கோளாறுகள் வந்து வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கொஞ்சம் வம்பு வழக்குகள் கூட வரும். ஒரு சிலருக்கு அந்த சகோதரர்களோட பகை வருது இல்லை, கூட பிறந்தவங்களோட அந்த பகை வரலாம். ஆக அந்த செவ்வாய் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கொஞ்சம் லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். மற்றபடி மிகப்பெரிய லெவலில் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்காது. ஆனால் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்க, பூமி சார்ந்த துறையில் இருக்கவங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து அந்த செவ்வாய் வந்து கொடுக்குங்க. ஆக ஒரு சில கிரகங்கள் சரியில்லைன்னா கூட சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஆக கன்னிராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் நல்லா தான் இருக்கும். நன்றி நண்பர்களே.